வணக்கம் நண்பர்களே! இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகும் விஷயம் தமிழ்நாடு வேலைவாய்ப்பு பதிவு, அதாவது T N வேலைவாய்ப்பு, அதன் புதுப்பிப்பு பற்றிதான். வேலைவாய்ப்பு பதிவு செய்த பிறகு மூன்று வருடங்களுக்கு ஒருமுறை இதை ரினீவல் செய்ய வேண்டும். இதை தவறாமல் செய்தால் உங்கள் சீனியாரிட்டி காப்பாற்றப்படும். அதனால் அரசு வேலைவாய்ப்பு வரும்போது உங்களுக்கு முன்னுரிமை கிடைக்கும். ஆனால் பலர் ரினிவல் செய்ய மறந்துவிடுகிறார்கள். ஒருமுறை கால அவகாசம் முடிந்துவிட்டால் புதுப்பித்தல் மிகவும் கடினம். உங்கள் சீனியாரிட்டி இழந்துவிடும் அபாயமும் உள்ளது. அதனால்தான் நான் வேலைவாய்ப்பு பதிவு புதுப்பிப்பு சேவை செய்து தருகிறேன். ரினியூவல் காலாவதியான பிறகும் என் சேவையின் மூலம் நீங்கள் புதுப்பிக்கலாம். ஆனால் இந்த சேவைக்கு சர்வீஸ் சார்ஜஸ் இருக்கும். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் வீடியோவின் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் உள்ள whatsapp மற்றும் Telegram லிங்க் மூலம் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் Like செய்யவும், Share செய்யவும் மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள். நன்றி.